ஒரு காலத்தில் பெத்லகேம் என்ற சிறிய ஊரில் மரியாள் என்ற ஒரு நல்ல மனம் கொண்ட பெண்ணுக்கு ஒரு அற்புதமான குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையே இயேசு. அவர் பிறந்ததிலிருந்தே வானவர் கூட்டமே பாடி மகிழ்ந்தார்கள். இயேசு சிறிது சிறிதாக வளர்ந்து எல்லோருக்கும் நல்ல செய்திகளை கூறும் அன்பான மனிதனாக ஆனார். அவர் சிறுவயதில் மிகவும் அறிவும் உணர்வும் நிறைந்தவர். பிறர் அனுபவிக்கும் துயரங்களை புரிந்து கொண்டு அவர்களுக்கு உதவும் நல்ல உள்ளம் கொண்டவர். இயேசு பல அற்புதங்களைச் செய்தார். நோயாளிகளை குணமாக்கினார். பார்வையற்றவர்கள் பார்வை பெற்றார்கள். பசிக்காரர்களுக்கு உணவு அளித்தார். மேலும் தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றினார். கடலின் மீது நடந்தார். இயேசு எல்லோருக்கும் அன்பாக இருங்கள், எப்போதும் சகிப்புத்தன்மை கொள்ளுங்கள், மற்றவர்களை மன்னியுங்கள் என்று போதித்தார். நீங்கள் பிறருக்கு செய்ய விரும்பும் நல்லதை அவர்களுக்கும் செய்யுங்கள் என்று கூறினார். அவர் நம் பாவத்தை மன்னிக்கவும் பரலோகில் நம்மை கொண்டு போய் சேர்க்கவும் பல பாடுகள் பட்டு சிலுவையில் தன் ஜீவனை தானே ஒப்புக் கொடுத்து உலகில் உள்ள எல்லா ஜனங்களுக்காகவும் மரித்தார். 3 நாட்களுக்குப் பிறகு அவர் மீண்டும் உயிர்த்தெழுந்தார். இது யாரும் எதிர்பாராத அற்புதமாக இருந்தது. அதனால் அவர்தான் வானத்திலிருந்து வந்த தெய்வம் என்பதை நிரூபித்தார். இயேசுவின் கதை எங்களுக்கு அன்பையும் சகிப்புத்தன்மையையும் நம்பிக்கையையும் கற்றுத் தருகிறது. அந்த பாடங்களை நாம் நாள்தோறும் கடைபிடித்து வாழ்ந்தால் நம் வாழ்க்கையும் மகிழ்ச்சியானதாக இருக்கும்.